ராஜஸ்தான் மாநிலம் லால் சாகரில் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பாகவத் தலைமையில் தொடங்கிய அகில இந்திய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் ஆர்எஸ்எஸ் முக்கிய நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். லால் சாகரில் உள்ள ஆதர்ஷ் வித்யா மந்திரில் ஆர்எஸ்எஸ்ஸின் அகில இந்திய ஒருங்கிணைப்பு கூட்டம் தொடங்கியது. இதில் கலந்து கொண்ட ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பாகவத் பாரத மாதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கூட்டத்தை தொடங்கி வைத்தார். மொத்தம் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் சமூக நல்லிணக்கம், குடும்ப அறவொலி, சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழ்க்கை, சுயசார்பு உருவாக்கம் மற்றும் குடிமை கடமைகளை கடைபிடித்தல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. இந்த கூட்டத்தில் விஸ்வ ஹிந்து பரிஷத் தலைவர் அலோக் குமார், அமைப்புச் செயலாளர் மிலிந்த் பரண்டே உள்பட ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர்.